துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாக இருக்கின்ற அதே நேரத்துல 12ஆம் இடம் வலுவடைஞ்சு 12ஆம் அதிபதி 12ஆம் வீட்டை பார்க்கின்ற ஒரு அமைப்புல இந்த வாரம் அமைகிறது. இதன் மூலமாக சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். வீண் விரயங்கள்னா கையில நல்லா செலவு பண்ற தாராளமா பண வரவு வரும். ஆனா அந்த வருமானத்தை வந்து நல்ல வழியில செலவு பண்ணாம உங்களுடைய ஒரு ஒரு ஜாலிக்காகவோ ஒரு சந்தோஷத்திற்காகவோ தேவையற்ற விலையில விரயங்கள் செய்கின்ற வாரமாக இருக்கும். ஆகவே ஜோதிட ரீதியாக கிரகநிலைகள் நீங்கள் சேமிக்க வேண்டிய அவசியத்தை உணர்கின்ற ஒரு வாரம் என்று குறிப்பிடுவதனால கையில வருமானம் வந்த உடனேயே அல்லது ஒரு தொகை வந்த உடனே அதை வந்து செலவுகள் செய்யாம இந்த வருமானத்தை எப்படி நல்ல விதமான முதலீடு ஆக்குவது அப்படின்றதுலதான் உங்களுடைய கவனம் போகணுமே தவிர, எப்பவுமே இந்த வருமானம் வந்து கொண்டிருக்கும், இந்த வருமானத்தை நாம் செலவு செய்து கொண்டே இருந்தாலும் இறக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்ற மாதிரி நமக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத நீங்க வந்து தவறு என்பதை உணர்த்துகின்ற வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஆகவே குறிப்பான பலனாக துலாம் ராசிக்காரர்கள் இந்த வாரம் வந்து வீண் விரயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து இது வரைக்கும் வந்து வழக்கு வம்புன்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களுக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போனவங்களுக்கு இந்த வாரம் முதல் சாதகமான சில திருப்பங்கள் உண்டாகும். குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை இருந்தவர்கள், ஒரு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அல்லது முதல் திருமண முறிவு, விவாகரத்து இது போன்ற விஷயங்கள், செக் ரிட்டர்ன் கேஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன குற்றங்களுக்காக வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு சாதகமான ஒரு திருப்பங்களை இந்த வாரம் நீங்க அடைவீங்க. இனிமேல் வந்து வழக்கு வம்பு இதுல சிக்காமல் இருக்கின்ற ஒரு அந்த அமைப்புகளிலிருந்து வெளியே வருகின்ற ஆரம்ப வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற சில அனுபவங்கள் ஒரு நெகட்டிவான அனுபவங்களா இருக்கிறதுனால வாழ்க்கையை இதுவரைக்கும் உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருந்த சனி பகவான் தற்போது அதிசார அமைப்பிலையும் ஏழரை சனியிலிருந்து விலகிவிட்டதாலும், அடுத்து நிரந்தரமாக வருகின்ற அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஏழரை சனி விலக இருப்பதாலும் இனிமேல் துலாம் ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான பின்னடைவுகளும் வழக்கு சமாச்சாரங்களாக இருக்கட்டும், ஒரு எதிரி தொல்லைகளாக இருக்கட்டும், ஒரு கடன் தொல்லைகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய குறைவாக கூட இருக்கட்டும், அனைத்திலிருந்தும் விடுபட்டு ஒரு நார்மலான ஒரு நல்ல மேம்பட்ட எதிர்க்கும் ஒரு முன்னேற்றமான ஒரு பாதைக்கு இனிமேல் நீங்கள் திரும்ப போகிறீர்கள் என்பதால் இந்த வாரம் உங்களுக்கு எதிலும் ஒரு அஸ்திவாரத்தை கொடுத்து உங்களுடைய குறைகளை களைகின்ற, உங்களுடைய குறைகளை நீக்கி தருகின்ற ஒரு வாரமாக இந்த வாரம் துலாம் ராசிக்கு இருக்கும்.